Welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செடிகள் நிறைய பேர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செடிகள் எல்லாமே பேக் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஒரு அண்ணா ஆப்பிள் ஆகுது, தாய்க்கிங் நாவல் ஆகுது, எல்லா செடிகளும் இந்த மாதிரி செடிகளும் உங்களுக்கும் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணால் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரோசஸ் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வாழை. ஓகேங்களா? வாழைலாம் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு ரகங்கள் இருக்குங்க. சூப்பரான தரமான கன்றுகள் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன் டேஸ் ரோஸ். ஓகேங்களா? Seven days pink colour rose பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பாரிஜாதம், ஒன் ஆஃப் the rare வெரைட்டின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாதுளை. இது பார்த்தீங்கன்னா இமாம் பாஸ் மேங்கோ. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்டு. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். உடனே உடனே உங்களுக்கு காய்கள் பூக்கள் கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? நீங்கள் தொட்டியில் வச்சா கூட உங்களுக்கு காய்கள் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேங்கோ எல்லோ பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக போகுது. மேங்கோ எல்லோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நே மேங்கோ எல்லோ, லேகர் ஃபீல்டு இதெல்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா புஷ் பேப்பர். ஓகேங்களா? புஷ் பேப்பரு, ஜாம்பக்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா லெமன் ரெட் கொடி ரோஸ் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளை செண்பகம். ஓகேங்களா? வெள்ளை செண்பகம், செவன் டேஸ் ரோஸு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பிங்க் டபுள் கலர் ரோஸு. அது இது பார்த்தீங்கன்னா கோல்டன் பப்பாயா. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி, எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள் பிளான்ட்டோட ஹைட்டு. இது பார்த்தீங்கன்னா லேகர் ஃபீல்டு. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ரேரான வாட்டி. இது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் போகிற பார்சல். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் வெள்ளைக்கொடி ரோஸ் இதெல்லாம் பேக் பண்ணியிருக்குங்க. இது வந்து காலப்பாடி மேங்கோ. சின்ன பிளான்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சின்ன பிளான்ட் ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் ஃபோர் டு ஃபைவ் ஃபீட் கிட்டத்தட்ட நாலு அடிக்கு இருக்குங்க, நாலு அடி இருக்குது. சூப்பரான பிளான்ட்ஸு. இது பிங்க் வித் ஒயிட் ஷேட், அந்த டபுள் கலரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜாக்கு, வேரிகேட்டட் சாத்துக்குடி. ஓகேங்க? வேரிகேட்டட் சாத்துக்குடிலாம் பார்த்தா காயோட போகுது. நிறைய பேர் வேரிகேட்டட் சாத்துக்குடி கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் கூட போட்டிருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து கேஜி கொய்யா, ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு பாருங்கள், பூக்குள்ளே போகுது சூப்பராக. சின்ன செடி தான், நல்லா பூக்களை ஜெடிக்கும் ஆரஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்லிக் ஒயினு. அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா பெரிய செடிகளுக்கு கூட வந்திருக்குங்க. பாருங்கள், காய்களோடய போகுது. ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட். ஓகேங்களா? அத்திப்பழம் பூனை அத்தி கேட்லாகில் ஒன்றும் அப்டேட் பண்ணி அப்டேட் ஆயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பிளாக் ரோஸ். ஓகேங்களா? சூப்பராக போயிட்டு இருக்குது த ராமநாதபுரம். இது பார்த்தீங்கன்னா பிரியாணி லீஃப். ஓகேங்களா? பிரியாணி லீஃபு, வாழை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது செந்தூரா மேங்கோ, அல்போன்சோ மேங்கோ. செடியோட குவாலிட்டி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸ். ஓகேங்களா? காஷ்மீர் ரோஸ், not ரோஸ்னு சொல்லக்கூடிய ரோஸு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஏன்னா காஷ்மீர் ரோஸ் பூத்து குலுங்க அப்படியே. அடுத்து பார்த்தீங்கன்னா தொட்டியெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோ இது வந்து ஃபோர்டீன் இன்ச் பாட்டு கலர்ஸ். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலரு, ப்ளூ கலர் இந்த மாதிரி இருக்குங்க. சூப்பரான தரமான குவாலிட்டி. இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். டெரஸ் கார்டன் வைக்கிறவங்க, ரோஜா செடி வைக்கிறவங்க, குரோட்டன்ஸ் வைக்கிறவங்க வேணுமாக்கிறவங்க யாருன்னா புக் பண்ணி வைக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்லாம் செலக்ட் பண்ணியிருக்கும் பாருங்கள். ஒயிட் கலர் கொடி ரோஸு, ரெட் கலர் கொடி ரோஸு, ஃபேரி ரோஸு, எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு இங்கேயும் பாருங்கள் செடிகள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பெட்ரிசியா ஃப்ளவரு, ஆல் டைம் மேங்கோ, செண்பக பூச்செடி.
உங்களுக்கு எல்லாமே இங்கே பாருங்கள், பேக் பண்ணிகிட்டு இருக்கிறதே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு நீட்டாக சேஃபாக பேக் பண்ணுறாங்க. ஒரு அட்டை பாக்ஸ் வச்சு அதை டேப் அடித்து க்ளீனாக அங்கே நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி பிளான்ஸ் வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வேணும் ஃப்ரூட்ஸ் வாங்கிக்கலாம், ஃப்ளவர்ஸ் வேணும் ஃப்ளவர்ஸ் வாங்கிக்கலாம், டெரஸாக நோக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வேணும் அதை வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சீட்லெஸ் லெமன். ஓகேங்களா? கொடி லெமன் சொல்லக்கூடியது. இது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தலைவாசல் போகிறது பலாச்செடி. ஓகேங்களா? ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்னு சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். செடி பெரிய செடி. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸு பாருங்கள், கல்கத்தா ரோஸ் சூப்பராக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் மியூசிக். ஓகேங்களா? பிளாக் மியூசிக் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக இருக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செல்லாம் மொட்டுகளோட ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? எல்லா செடிகளும் பாருங்கள், இந்த மாதிரி தான் நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி செடிகள் வேணும்னு நினச்சா நம்மளோட சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சந்திக்கலாம். Thank you to all. Bye bye friends.